நாம வாழக்கூடிய இந்த பூமிக்கு பூலோகம்னு பேரு. பூலோகம், பூலோகம்.
Okay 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 okay.
ஏன்னா பூக்கள் தான் ஆட்சி இங்க. மலர் மருத்துவம் அப்படின்றது மனதை சரி செய்வதன் மூலமாக உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை சரி செய்யும் அப்படின்றதுதான். இன்னைக்கும் தாய்ப்பால் கொடுக்கிற குழந்தை பெற்றோர்களுக்கு தாய்ப்பால் கட்டிருச்சுன்னா மல்லிகை பூவை தான் சுத்துவாங்க. அப்போ ஒரு அவநம்பிக்கையெல்லாம் எப்பெல்லாம் நமக்கு ஏற்படுதோ, இது குழந்தைங்கன்னு இல்லைங்க, நம்மளுக்கே அவநம்பிக்கை வருது இல்ல. நாங்க மலர் மருந்துன்றதை விட மலர் தேவதை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நிறைய அதிசயங்கள் பண்றாங்க இல்லையா? ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதற்கும் மலர் மருந்துகள் தரலாம். எப்படி தரலாம்னா,
Sri Varahi T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பரம்பரை பொக்கிஷம் Malar Manjula மேம் நம்ம கூட இணைந்து இருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஆன்மீகம் ரீதியான நிறைய கேள்விகள் நம்மகிட்ட இருக்கு. அந்த கேள்விகளுக்கு பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
எப்படி மேம் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், Malar Manjula, மலர் மருத்துவத்துல ஃபேமஸான Malar Manjula, உங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டே ஆகணும் மேம்.
ம்
மலரை வச்சு எப்படி மேம் மருத்துவம் பண்ணுவீங்க? அது எப்படி மேம் உதவும் சொல்லுங்களேன்.
சரி, உங்களுக்கு யாராவது இப்போ ஒரு பூ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ரொம்ப கோவத்துல இருக்கீங்க, யாராவது உங்களுக்கு ஒரு ரோஸ் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
மேம்? அந்த ரோஸோட ஸ்மெல்லே நம்மளுக்கு அந்த கோவம் எல்லாமே போயிருமே.
இப்போ டக்குன்னு சிரி சிரிச்சிருவோம் இல்லையா?
ம் ஆமா,
உடனே நம்மை அறியாம நம்ம சிரிக்கிறோம், காரணமே தெரியாது, நம்ம மனம் சந்தோஷப்படும்.
சிரிப்பு வந்துரும். ஆமா.
ஏன்னா மலர்களுக்கு இருக்கக்கூடிய மகத்துவம் அது. அதனாலதான் நாம வாழக்கூடிய இந்த பூமிக்கு பூலோகம்னு பேரு. பூலோகம், பூலோகம்.
ஓகே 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 ஓகே.
ஏன்னா பூக்கள் தான் ஆட்சி இங்க.
ம்
பூக்களின் ஆட்சியில இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்திற்கு பூலோகம் அப்படின்னு பேரு. நீங்களே பாருங்களேன், லவ்வர்ஸ் கொடுத்தாலும்,
இதை நீங்களே கண்டுபிடிச்சீங்களா?
ஆமா
சூப்பர், சொல்லுங்க.
நீங்களே பாருங்களேன், லவ்வர்ஸ்க்கு கொடுத்தாலும் பூ கொடுக்குறோம், கல்யாணத்துக்கும் பூ கொடுக்குறோம், பொண்ணு பார்க்க போகும்போதும் பூ கொடுக்குறோம், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் பூ யூஸ் பண்றோம், இறந்து இந்த பூமியை விட்டு போனாலும் பூ போட்டு தான் அனுப்புறோம்.
ஓகே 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 ஓகே.
அவங்க போன பிறகு போட்டோ வச்சுட்டு அதுக்கும் பூ தான் போடுறோம்.
இதுல இருந்து என்ன தெரியுது?
அப்ப இந்த உலகத்துல பூ தான் பெரிய ரோல் பிளே பண்ணுது.
ம்
இறைவனை பார்க்க போகும்போது கூட என்ன சொல்றோம், பூ வாங்கிக்கிட்டு போறோம்.
பூ தான் எடுத்துட்டு போறோம். ம்
இல்ல ஒரு குருமார்களை பார்க்க போகும்போது என்ன சொல்றோம், வெறும் கையோட போவாத, பூ வாங்கிக்கிட்டு போ அப்படின்னு நம்ம சொல்றோம்.
பூ வாங்கி
அந்த பூவிலிருந்து வரக்கூடிய வாசனை, நறுமணம் டக்குன்னு நம்மளுடைய மனசை மகிழ்ச்சி அடைய செய்யுது. அப்ப Positive energy.
ஒரு positive energy.
அப்ப இறைவன் கிட்ட இருந்து எனக்கு ஏதாவது வேணும்னு வச்சுக்கோங்களேன், நான் எந்த பூ கொடுத்தாவது அவர்கிட்ட இருந்து எனக்கு தேவையானதை வாங்கிக்கிறேன்.
ஐஸ் வச்சு.
ஐஸ் வச்சு. இப்போ சிவன்னாலே எல்லாருமே வில்வம் தான் சொல்றோம், அம்பாள்னா தாமரை சொல்றோம், இல்ல மனோரஞ்சிதம், பாரிஜாதம், வாசனை மிகுந்த மலர்கள் இல்லையா?
ம்.
விநாயகருக்குன்னா அவருக்கு ஸ்டாண்டர்டு அருகம்பு மாலை அப்படின்னு சொல்லிடுறோம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் இப்படிதான் வச்சிருக்காங்க. செவ்வரளியோ ஒவ்வொரு இறைவனுக்கும் நம்ம அப்படிதான் வச்சிருக்கோம். அப்போ இந்த மலர்களை பார்க்கும் பொழுது நம்மை அறியாமல் நம்மளுடைய மனசு எப்படி மகிழ்ச்சி அடையுதோ, மனசு சரியா இருந்துட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துருச்சு.
கண்டிப்பா.
அப்போ இந்த மலர் மருத்துவம் அப்படின்றது மனதை சரி செய்வதன் மூலமாக உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை சரி செய்யும் அப்படின்றதுதான் இந்த மலர் மருத்துவத்தை கண்டுபிடிச்ச டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களின் கருத்து.
Okay ma'am. இப்ப இந்த மலர் மருத்துவத்தின் வச்சு விளைவுகள் ஏதாவது ஏற்படுங்களா?
நிச்சயமா பக்க விளைவு ஒண்ணு வராது. ஏன்னா இது ஒரு பூவோட எக்ஸ்ட்ராக்ட் தான். ஆனா இது இந்தியாவுல பூக்கிற பூ இல்லை, லண்டன்ல காட்டில் பூக்கக்கூடிய மலர்களுடைய எக்ஸ்ட்ராக்ட் தான் இது. எங்க வேணாலும் இந்த மலர் மருந்து கிடைக்காது, லண்டன்ல மட்டும்தான் கிடைக்கும். டாக்டர் எட்வர்ட் பேட்ச் யூனிவர்சிட்டியில தான் இந்த மருந்துகளை ப்ரிப்பேர் பண்ணி உலகம் முழுக்க சப்ளை பண்றாங்க. நமக்கு வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் அவங்க கிட்ட தான் நம்ம வாங்க முடியும். உடனே நம்மளுக்கு தோணும் இந்தியாவுல இல்லாத மலர்களான்னு தோணுச்சா உங்களுக்கும்?
ஆமா, நிறைய மேம். மதுரை மல்லிலாம் எவ்வளவு ஃபேமஸ், அதுல இல் எவ்வளவு மலர்கள் கொட்டி இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு நீங்க வெளிநாட்டுல இருக்கிற ஒரு மலரை கூட்டிட்டு வந்தீங்க. அதுதான் எனக்கு ஒரு கேள்வியாவே இருக்கு.
நிச்சயமா மதுரை மல்லி நீங்க சொன்னீங்க. இன்னைக்கும் தாய்ப்பால் கொடுக்கிற குழந்தை பெற்றோர்களுக்கு தாய்ப்பால் கட்டிருச்சுன்னா மல்லிகை பூவை தான் சுத்துவாங்க.
ம்.
அப்போ தலைவலி வந்தாலும் மல்லிகை பூவை யூஸ் பண்ற பழக்கம் நம்மளுக்கு உண்டு. செம்பருத்தி பூவை யூஸ் பண்றோம், சங்கு பூ இல்லையா, ஆஹ் தும்பை பூ.
ம், ம். ஆமா.
அப்போ எல்லா மலர்களையும் இந்தியாவுல நாமும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இது நாம சரியா வகைப்படுத்தல. லண்டனை சேர்ந்த ஒரு டாக்டர் வந்து முப்பத்தி எட்டு வகையான மலர்களை கண்டுபிடிச்சு அவர் வந்து இதை டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்காரு. ஒரு மலருக்கும் இன்னொரு மலருக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னதுனால இது ஒரு வகுப்பாவே நாங்க எடுத்துட்டு இருக்கோம்.
Okay ma'am.
பரம்பரா பொக்கிஷம் மலர் மருத்துவ வகுப்புகள் எடுக்குது. இதுல நாங்க வந்து ரெண்டு நாள் வகுப்பு, ஒரு வருட வகுப்பு அப்படின்லாம் எடுத்துட்டு இருக்கோம்.
இப்ப பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து இது நீங்க மேக் பண்ணதா சொல்றீங்க. சின்ன சின்ன நோய்களுக்கும் அந்த மருந்து இருக்கா, இல்ல பெரிய பெரிய நோய்களுக்கு மட்டும்தான் அந்த மருந்து எல்லாம் இருக்குங்களா?
ஆஹ் எல்லா பிரச்சனைகளுக்கும் இருக்குமா. இது பாருங்களேன், ஸ்கூல்ல படிக்கிற பசங்க சரியா படிக்கல, இல்ல நான் படிச்சுக்கிட்டே இருக்கிற ஆண்டி எனக்கு வந்து கவனம் இருக்க மாட்டேங்குது சில குழந்தைங்க சொல்லும்.
ம்.
சில குழந்தைங்க சொல்லும், நான் நல்லா படிக்கிறேன், கவனம் இருக்கு, ஆனா எக்ஸாம் எழுதும்போது எனக்கு மறந்துடுது.
ஓகே.
அப்போ இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த மலர் மருத்துவத்தின் மூலமாக அவர்கள் அதிகமான மதிப்பெண் எடுக்கிறதுக்கு உதவி செய்ய முடியும். ஏன்னா மனசு ஒரு அவநம்பிக்கையெல்லாம் எப்பெல்லாம் நமக்கு ஏற்படுதோ, இது குழந்தைங்கன்னு இல்லைங்க, நம்மளுக்கே அவநம்பிக்கை வருது இல்ல, இந்த வேலையை என்னால செய்ய முடியுமா, நான் இதற்கு வர்த்துதானா அப்படின்னு நம்மளுக்கு பல நேரம் தோணும் பாருங்களேன். அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் கொடுக்கறதுக்கு மலர் மருத்துவம் உதவி செய்யும்.
சில மருந்துகள் பாத்தீங்க அப்படின்னா அந்த நோய் வந்து குணமாகிற வரைக்கும் அதை யூஸ் பண்ணுவாங்க. சில மருந்துகள் என்ன ஆகும், அது சரியானதுக்கு அப்புறமும் நம்ம யூஸ் பண்ணாம இருக்கிறதுனால இன்னொரு பின்விளைவுகள் ஏற்பட்டதுனால அது லைஃப் லாங் அதை தொடர்ந்து அதை யூஸ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். மலர் மருத்துவம் எப்படி மேம்? நம்ம ஓகே நோய் இப்ப இந்த இப்ப சொல்றீங்க குழந்தைங்க வந்து படிக்கல, ஞாபக சக்திக்காக யூஸ் பண்றோம். ஸோ அந்த குழந்தைங்க எக்ஸாம்லாம் படிச்சு முடிச்சு நல்ல மார்க் எடுத்ததுக்கு அப்புறம் அதை விட்டுறலாமா, இல்ல லைஃப் லாங் தொடர்ந்து யூஸ் பண்ற மாதிரி வருமா?
ம். நிச்சயமா வராது. ஏன்னா எதுக்குமே அடிக்ட் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். எப்போ ஒரு தேவையோ நம்ம அதற்கு வரைக்கும் எடுத்தா போறோம். தேர்வு நேரத்துல தேர்வு முடிகிற வரைக்கும் மலர் மருந்துகள் எடுத்தா போறோம். அதற்கு பிறகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ நமக்கு வேற ஒரு தேவை வரும் பொழுது அதற்காக எடுத்துக்கலாம். மலர் மருந்துகள் பக்க விளைவு இல்லதான், இருந்தாலும் அதற்கும் நம்ம அடிமையாகணும்னு அவசியம் இல்லை. தேவைக்கு எடுத்தாலே போதுமானது.
ஓகே மேம், ஆன்மீக ரீதியா மலரை வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்க?
ஆன்மீக ரீதியா மலரை எப்படி யூஸ் பண்றதுன்னா, ஆஹ் நான் எப்போ இப்ப சொன்ன மாதிரி தான், தேவிகளுக்கும் இறைவனுக்கும் மலர்கள். அப்ப இந்த மலர்கள்ல எனக்கு ஏதாவது தேவை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மனசு அமைதி இல்லாம இருக்கு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும். அப்ப இந்த மலர் மருந்துகளை எடுக்கும் பொழுது தெய்வ அனுகிரகம் கிடைக்கிறதுக்கும் நம்மளுக்கு மலர்கள் இருக்கு, பணம் வருவதற்கும் மலர் மருந்துகள் இருக்கு, பிரச்சனையை சரி பண்றதுக்கும் மலர் மருந்துகள் இருக்கு. ஏன்னா இது மனசதான் முதல்ல சரி பண்ணும்.
ஓகே ஓகே மேம், பிரச்சனைன்னு சொல்றீங்க. ஆஹ் இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, இல்லைன்னா காதலன் காதலிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் மலர் வந்து என்ன மாதிரி மலரை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படி சொல்லுங்க.
ம்.
சொன்னீங்கன்னா எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு உதவியா இருக்கும்.
<laughs> நிச்சயமா. மலர் மருத்துவம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும் பவானி. இப்ப பாருங்க, ஒவ்வொருத்தருடைய தேவை வேற இல்ல.
ஆமா
இப்ப வந்து ஒருத்தருக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாலே நான் ரெண்டு நாள் நிம்மதியா இருப்பேம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சிலருக்கு அஞ்சாயிரம் வச்சு ஒரு குடும்பத்தையே ஓட்டுறவங்களும் இருப்பாங்க.
ஆமா,
ஒரு சிலர் சொல்லுவாங்க, அஞ்சாயிரம்ல என்னங்க ஒரு டீ ஷாப்புக்கே பத்தாது, காஃபி ஷாப் போனாலே எனக்கு அஞ்சாயிரம் ஆயிருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அஞ்சாயிரம்ன்றது அமௌண்ட் ஒன்னா இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய தேவைகளும் திருப்திப்படுத்துறதும் வேறவா இருக்கு இல்லையா?
தேவை
அப்ப ஒவ்வொருத்தருக்கும் மலர் மருந்துகளும் மாறுபடும். எனக்கு என்னன்னே தெரியலங்க, நல்ல ஃபிகரே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க.
சிலருக்கு என்னதான் அமைஞ்சாலும் பாதியிலே போயிருது.
<laughs>
இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து யங்ஸ்டர்ஸ்க்குலாம் இருக்கு மேம். ஸோ நீங்க இந்த மாதிரி நிறைய மலர்லாம் சொன்னீங்கன்னா வெளிநாடு என்ன எங்கனாலும் இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடிச்சு போய் வாங்கி சரி பண்ணிடுவோம் அந்த பிரச்சனைய.
நீங்க எங்கேயும் தேடி பிடிச்சு வாங்க வேண்டாம் வெளிநாட்டுக்கெல்லாம், பரம்பரை பொக்கிஷம்ல இருக்கு.
அதுக்கும் நீங்க கொடுத்துருவீங்க.
ஆமா, எல்லா மலர் மருந்து.
எல்லாத்துக்கும் கூட்டு போறாங்க, கோவிலுக்கு போனாலும் கூட்டு போறாங்க, பிரச்சனைனாலும் நானே மலர் தரேன், கவலையே படாதீங்கன்னு சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம். நீங்க
மலர் மருந்துகள் எங்க கிட்டவே கிடைக்கும். நீங்க லண்டன் போய் கஷ்டப்பட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது என்னன்னா, இப்ப சிலருக்கு பாருங்களேன், நல்லா லவ் பண்ணிட்டே இருப்பாங்க, ஒரு பிரச்சனை வந்துடும், அதை ஹேண்டில் பண்ண தெரியாது இல்லையா?
ஆமா,
இல்ல அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாங்க, ஐயோ ஏன்டா பண்ணமோன்னு இருக்கும், தெரியாம பண்ணிட்டோமோ, கூட கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும்.
தெரியாம பண்ணிட்டோம். ஆமா.
அப்ப நான் ரெக்ரெட் பண்ணாம இருக்கணும், பின்னால நான் சரியானதை சூஸ் பண்ணணும். இதுக்கு எல்லாமே மலர் மருந்துகள் இருக்கு.
ம்.
இல்ல எனக்கு இது முதல்ல தெரியாம போயிருச்சு, முதல்லயே தெரிஞ்சிருந்தா கல்யாணத்துக்கு முன்னாலே நான் ஃபீல் பண்ணாம இருக்கிறதுக்கு மலர் மருந்துகள் சாப்பிட்டிருப்பேன். இப்ப எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, நான் இவங்க கூட தான் வாழணும், அதுக்கு என்ன பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கும் மலர் மருந்துகள் இருக்கு. அதுக்கு நாங்க எலம்னு ஒரு மருந்து இருக்கு, அனிசக்கல்னு இருக்கு, இல்ல சிக்கரின்ற ஒரு மலர் தேவதை இருக்காங்க. நாங்க மலர் மருந்துன்றதை விட மலர் தேவதை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நிறைய அதிசயங்கள் பண்றாங்க இல்லையா?
ம்.
அதனால நாங்க வந்து பரம்பரா பொக்கிஷம் எப்பவுமே மலர் தேவதைகள்னு தான் சொல்லுவோம். மலர் மருந்துன்றதை விட முப்பத்தி எட்டு வகையான தேவதைகளும் நமக்கு தேவை, நாம ஒவ்வொருவருக்கும் தேவை. ஏன்னா டாக்டர் எட்வர்ட் பேட்ச் கண்டுபிடிச்சது முப்பத்தி எட்டு மலர்கள் தான். அதுல இருந்து எனக்கு என்ன தேவையோ அதை நான் சரிப்படுத்திக்கிறதுக்கு, எனக்கு தேவையானதை அடைவதற்கு மலர் மருந்துகளும் மலர் தேவதைகளும் உதவி செய்வாங்க. உங்களுக்கும் உதவி செய்வாங்க.
நன்றி மேம். இப்ப ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வந்துருவான் அப்படிங்கிற ஒரு டைலாக் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
ம்,
எப்பயாவது டாப்ல வர்றதுக்கு எப்பவுமே டாப்ல இருக்குன்னு சிலர்லாம் ஆசைப்படுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான மலர் வந்து யூஸ் ஆகும்?
நிச்சயமா மலர் மருந்துகள் எப்பவுமே நம்மள டாப்ல வச்சிருக்கோம். ஏன்னா நாம பாதி நாள் எதுக்கு கஷ்டப்படுறோம் தெரியுமா? சரியான நேரத்துல தவறான முடிவு எடுத்ததுதான்.
ஆமா.
அது பணம் இன்வெஸ்ட் பண்ணதா இருக்கலாம், குழந்தைங்க படிப்பு விஷயமா இருக்கலாம், திருமணம் சம்பந்ததா இருக்கலாம்.
ம்.
என்னால சரியான நேரத்துல சரியான முடிவு எடுக்காம இருப்போம், தவறான முடிவு எடுத்திருப்போம்.
ம்.
அப்ப எல்லா பிரச்சனைகளுக்கும் என்னுடைய மனசு அமைதியா இருந்தா நான் வந்து சரியான முடிவு எடுப்பேன்.
ம்.
கோவத்துல முடிவு எடுத்துட்டேன், ஆத்திரத்துல முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த மனசை முதல்ல அமைதிப்படுத்திட்டோம் அப்படின்னாலே நிறைய பிரச்சனைகள் இல்லாம போயிடும். அதுவும் இப்ப காலத்துல பாருங்களேன், மன அழுத்தம், ஸ்கூல் போற பசங்களாம் டிப்ரெஷன்ற வார்த்தை, நான் ஸ்ட்ரெஸ்டா இருக்கிறேன்ற வார்த்தை,
அதனால முடியெல்லாம் கொட்டு போயிருது மேம். முடி வளர்றதுக்கு ஏதாவது மருந்து வச்சிருக்கீங்களா?
முடி வளர்த்துக்கல,
ஏன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டருக்கு ரொம்பவுமே தேவைப்படுற ஒரு விஷயம்னா அந்த முடி கொட்டுறது, அப்புறம் மூஞ்சி ஃபுல்லா புள்ளி புள்ளியா வர்றது, இதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராப்ளமாவே இருக்கு. அதுக்கும் இருக்கா சொல்யூஷன்?
முடி கொட்டுறதுக்கு மட்டும் இல்ல, மூளை வளர்றதுக்கும் மலர்கள் இருக்காங்க. சரியா? நம்மளுக்கு சின்ன வயசுல அதை கொடுத்துதான் வளர்த்தாங்க. வால்நட்டு கொடுப்போம் நம்ம.
எனக்குமே ஒரு ரெண்டு கிராம் கம்மியா இருக்கு நினைக்கிறேன் மேம் மூளை. எனக்கு ஏதாவது மருந்து முடிஞ்ச நிகழ்ச்சி முடிஞ்சோன்னே எனக்கு கொடுத்துருங்க மேம்.
<laughs> நமக்கு சின்ன வயசுல எல்லாம் வால்நட்டு கொடுப்பாங்க பாருங்களேன், மூளை ஷேப்லயே இருக்கும், நம்ம அதை சாப்பிடுவோம். அது ஒரு மலர், மலரோட எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்கும் பொழுது பிள்ளைங்களுக்கு வந்து ஞாபக சக்தி கூடுது.
அஹ் சில நேரங்கள் நம்ம ஸ்ட்ராங்கா இல்லாம இருப்போம். இப்ப முடி கொட்டுதுனாலே அது மனசுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், தூக்கம் இல்லாம இருக்கலாம், சரியான சாப்பாடு இல்லாம இருக்கலாம். அப்ப மனசை முதல்ல நம்ம சரி பண்ணி நல்லா தூங்கிட்டோம்னாலே பாதி பிரச்சனை சரியாயிரும். இன்னொன்னு வீக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முடி கொட்டுது நான் வீக்கா இருக்கேன் அப்படின்னா அதை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கும் மலர்கள் இருக்கு. நிச்சயமா உங்களுக்கு தேவையான மலர்களை நான் தரேன்.
Okay ma'am. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்ரோச் பண்றாங்க இல்லையா, இப்போ வந்து ஒரு அப்ப ஜாப்புக்கு போறோம் அப்படின்னா அந்த ஜாப்ல வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம் இல்லையா? சோ என்ன மாதிரி மலர் வந்து நம்ம எடுத்துட்டு போனா அந்த ஜாப் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும்?
ஓகே, அதுக்கு நான் உங்களுக்காகவே நான் இதை சொல்றேன். மலர்கள் பேரையும் நான் சொல்றேன்.
ஓகே.
ஏன்னா நீங்க ஒரு ஜாபுக்குன்னு போகும்பொழுது நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும், எனக்கு இந்த வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ,
ஆமா. ம்.
நான் சரியா பண்ணுவேனா அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கும். இல்ல பண்ணாலும் அங்க இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியலையே, இது வரைக்கும் நான் ரெண்டு வருஷம் ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டேன், செட் ஆயிருச்சு, இது எனக்கு எப்படி இருக்குமோ எனக்கு தெரியல அப்படின்னு இருக்கும். இதற்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
ம்.
கார்ஸ் அப்படின்ற ஒரு மலர் தேவதையும் ஆஸ்பன் அப்படின்ற ஒரு மலர் தேவதையும் நிச்சயமா ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த ரெண்டு மலர்களுடைய பெயரை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே போடுங்க.
ஓகே.
ஜாபுக்கு போறவங்க இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
சில ஜோதிடர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்தோன்னே உனக்கு அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அவ்வளவுதான் உனக்கு முடியாதுன்னு சொல்லி பயமுறுத்தி விட்டுருவாங்க. சார் ஏதாவது பரிகாரம் இருக்குன்னு நம்மளே கெஞ்சி கேட்டாலும் பரிகாரம் எல்லாம் இல்லை, இதான் உன் விதி போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது எல்லாமே சரி பண்றதுக்கு மலர் மருத்துவத்தால முடியுமா?
நிச்சயமா ஜோதிடம் உண்மை, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஜோதிடம் உண்மை. நாம சில நேரம் பாருங்களேன், நம்ம பிறந்த நேரத்திலேயோ குடுக்கிற விஷயங்கள்ல சரியான தகவல் இல்லாம இருக்கலாம். அதனாலதான் ஜோதிடம் வந்து சில நேரம் சரியா இல்லாம இருக்கு. ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதற்கும் மலர் மருந்துகள் தரலாம். எப்படி தரலாம்னா, இப்போ அஹ் சூரியன் நீச்சமா இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு ஒண்ணு அப்பா இல்லாம இருப்பார், இல்லைன்னா அப்பா இருந்தும் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். எப்பவுமே எனக்கு பின்னால இருந்து ஒரு புஷ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்போ யாருக்கெல்லாம் அப்பா ஸ்தானம் இல்லாத இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு மன தைரியம் இல்லாம இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் நான் தான் பார்க்கணும், பின்னால இருந்து எனக்கு யாரும் பார்க்கறதுக்கு பக்கபலமா இல்லை அப்படின்ற ஒரு ஆஹ் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்கும். நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்கு மலர் மருத்துவத்துல லார்ச் அப்படின்ற ஒரு மலர் மருந்து இருக்கு. அப்ப கிரகப்படி ஜோதிடப்படி உங்களுக்கு ஏதாவது கிரகம் நீச்சமா இருக்கு அப்படின்னா மலர் மருந்துகளை கொடுத்து சரி பண்ணுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது ஈஸியா முடிஞ்சிடும். ஏன்னா பரிகாரம் என்ன செஞ்சாலும் நாம என்னவோ அதை அனுபவிச்சுதான் ஆகணும், அதை அனுபவிப்போம்.
ஆனா வலிக்காம அனுபவிப்போம். மழை பெய்யும் பொழுது எல்லா ஊருக்கே உலகத்துக்கே மழை பெஞ்சா கூட நம்ம ஒரு கொடையோட போறோம் பாருங்களேன்.
ம், ம்.
அதே மாதிரிதான் மலர் மருந்து இருக்கும் பொழுது அடிபடும், ஆனா கொஞ்சம் லேசா வலிக்கும். மழை வரும், நம்ம மேலேயும் தண்ணி போடும், ஆனா கொடையில இருந்து வர தண்ணி படுற மாதிரி இருக்கும்.
ம்.
அவ்வளவுதான்.
Okay ma'am. இப்ப பேர் வைக்கும் போதெல்லாம் அந்த ஏதாவது புஷ்பலதா இந்த மாதிரி பூவோட சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஏதாவது பலன் வருமா, இல்ல சும்மா அவங்க ஆசைக்காக வச்சுக்கிறாங்க அந்த மாதிரி வரும்?
ம். அதெல்லாம் ஆசைக்குதான் வச்சிருப்பாங்க.
இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப மலர் மருத்துவம் நம்மளால அ- அதெல்லாம் சில பேருக்கு வாங்க முடியாது இல்லையா? சோ அவங்க வந்து இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டா நம்மள கொஞ்சம் அஹ் நம்ம கொஞ்சம் சேஃப் ஜோன்ல இருந்துக்கலாம் அப்படின்னு சில பேர் வைப்பாங்களா?
ம்.
அந்த மாதிரிலாம் எடுத்துக்க முடியாது.
இல்ல, ஏன்னா இந்த லண்டன் மலர் மருந்துகள் பேர்லாம் வித்தியாசமா இருக்கும்.
ம்.
அக்ரிமனி, ஆஸ்பன், பீச், சென்டாரி, அனிசக்கல், இதெல்லாம் நம்ம வீட்டுல பேர் வச்சுட்டு கூப்பிட முடியாது இல்லையா?
ம். ஆமா ஆமா.
ஆனா நம்ம ஊர்ல பாருங்க, மறிக்குழுந்துன்னு பேர் வச்சிருப்போம், செம்பருத்தின்னு பேர் வச்சிருப்போம், ஜாதி ஜாதி மல்லி அப்படின்லாம் பேர் வச்சிருப்போம், முல்லைன்னு பேர் இருக்கும்.
ம். ம்.
இது நம்ம இந்துக்கள் மலர்களோட வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கான அடையாளம். ஆனா மலர்கள் அப்படின்னாலே அது இந்தியா தான் இல்லையா?
ஆமா.
இங்க இருந்து கூட அது வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம்.
இப்ப மலர் மருத்துவம் வந்து உருவானதுக்கான ஒரு பின்னணி இல்ல ஏதாவது வரலாறு அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ம். இது லண்டன்ல ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சது. டாக்டர் எட்வர்ட் பேட்ச்னு அவருடைய பெயரு. அவர் வந்து ஒரு அலோபதி டாக்டர். அவர் வந்து எம்பிபிஎஸ் எஃப்ஆர்சிஎஸ் படிச்ச டாக்டரு. அவர் நிறைய பேஷண்ட்டை பாக்குறாரு. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அவர் மருந்து கொடுத்தாலும் மீண்டும் மீண்டும் அவங்க வேற ஒரு பிரச்சனைக்காக வர்றதை பாக்குறாரு. அவருக்கே ஒரு தடவை உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அவருக்கு டாக்டர்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணா நீ மூணு மாசம் தான் உயிரோட இருப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு. இவரே அறுவை சிகிச்சை நிபுணர். இவருக்கு சர்ஜரி பண்ணி வெளியே வந்து அதுக்கப்புறம் பத்தொன்பது வருஷம் வாழ்ந்தாருன்னு சொல்றாங்க. மூணு மாதம் வாழ முடியும் சொன்ன ஒரு மருத்துவர் பத்தொன்பது வருஷம் வாழுறாரு. அவரு கண்டுபிடிச்சுதான் இந்த மலர் மருத்துவம். அவரு மலர்கள்ல ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சு அவர் கண்டுபிடிச்சு அவர் ஏழா வகைப்படுத்தி, ஒரு மனிதருக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒரு ஏழு காரணங்களாலதான் வரும் அப்படின்னு சொல்லி அதற்கான மலர்கள் எல்லாம் வகைப்படுத்தி கொடுத்திருக்கிறதுனாலதான் இன்றைக்கு மலர் மருத்துவம் நம்மளுக்கு ரொம்ப எளிதாக இருக்கு. நாங்க மலர் மருத்துவம் வகுப்புகள் எடுக்கிறோம்.
ஆ.
வகுப்புகள்ல வந்து ஏன்னா இதுல வந்து மலர்களை சரியான பிரச்சனைக்கு சரியான மலர்களை தேர்ந்தெடுக்கிறது தான் இதுல பிக் டாஸ்கா இருக்கும். நாங்க மிக விளக்கமாக நாம பாக்குற கேஸ்ல இருந்தே எடுத்து கேஸ் ஸ்டடியோடவே நிறைய பேசும் பொழுது மலர்களை ஈஸியா பதியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா என் பிரச்சனைக்கு ஒவ்வொரு முறையும் நான் இன்னொருத்தரை போய் தேடி போறதை விட என் பிரச்சனை நானே தீர்க்கறதுக்கு முயற்சி செய்யறது தான் மலர் மருத்துவத்தினுடைய கான்செப்ட்.
ஆமா. இது எப்படி மேம் நம்மளுடைய தெய்வீக வழிபாடுக்கு அப்பாற்பட்டதா இல்ல அஹ், பரம்பரை பரம்பரையா இது இதுவும் ஒரு வழிபாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரியா?
இல்ல, மலர் மர மலர்களே நம்ம வழிபாட்டு முறைதான் இல்லையா?
ம்.
அதனாலதான் நம்ம இவங்களை தேவதை அப்படின்னே சொல்லிட்டோம். இவர்களும் இறைவனுக்கு ஒப்பானவர்கள் தான். ஏன்னா நடக்காத ஒரு விஷயத்த நடத்தி கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப அவர்களுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்குது இல்லையா?
ம், ம்.
அதனாலதான் பரம்பரை பொக்கிஷம் வந்து மலர் மருந்துகளை மலர் தேவதைகள்னு சொல்லுது.
Okay ma'am. இன்னைக்கு எங்களுக்கு வந்து மலரை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் வந்து மலரை பத்தி சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம பூலோகத்துக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு விளக்கம்லாம் கொடுத்தீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
<laughs>
கண்டிப்பா நாங்களும் இந்த வகுப்பெல்லாம் கத்துக்கிட்டு நீங்க சொன்ன மாதிரி எங்க பிரச்சனை நாங்களே தீர்த்துக்குவோம்.
<laughs>
நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுக்கான பூ போகும்போதெல்லாம் எனக்கு சொல்லிருங்க, நான் கடையில போய் வாங்குறேன்.
<laughs> நிச்சயமா.
ஓகே மேம், இன்னைக்கு வந்து எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
அ. நன்றி. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும், மலர்களுக்கும், என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.